ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்டியான கும்பகோணம் கடப்பா ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த ரெசிபியை ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாம், ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்துல அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. பாசிப்பருப்பை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இதை அப்படியே குக்கருக்கு மாத்திக்கலாம். இதுலயே ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி கியூப்ஸா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப பொடியா கட் பண்ண வேண்டாம், மீடியம் சைஸ்ல கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கும் பாசிப்பருப்பும் நல்லா சாஃப்டா வெந்து வந்துரும். விசில் வரக்குள்ள மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இருந்தா சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது இருக்கட்டும். குக்கர்ல ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீமும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம பாசி பருப்பு உருளைக்கிழங்கும் பாருங்க நல்லா வெந்து வந்துருச்சு. பாசி பருப்பை மசிச்சு விடாம உருளைக்கிழங்க மட்டும் ஒண்ணுக்கு ரெண்டா மேஷர் வச்சு அப்படியே மசிச்சு விட்டுக்கலாங்க. பாசி பருப்பை ரொம்ப மசிக்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டேன். இந்த அளவுக்கு மசிச்சாலே போதும். நம்ம கடப்பா சாப்பிடும் போது அங்கங்க உருளைக்கிழங்கு கடிபடும் போது நல்லா இருக்கும். இப்போ இருக்கட்டும். அடுப்புல மண் சட்டி வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடப்பாவை தேங்காய் எண்ணெயில செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் கம்மியா தான் சேர்க்கணும். நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே அஞ்சாறு பூண்டை நல்லா க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆயிடும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பாசிப்பருப்பு உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லயே தான் இருக்கணும். கடப்பா ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க வச்சிட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது.
மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு கொதி வர அளவுக்கு அப்படியே கலந்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தலை தலன்னு கொதிக்காம லைட்டா கொதி விட்டுக்கோங்க. இதோடவே அஞ்சு பச்சை மிளகாவை ரெண்டா கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போறோம். அதனால மிளகா உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ரெண்டு கொதி விட்டு இறக்கிக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம கடப்பா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கடப்பா கொதிச்சு வந்தாலே போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். கடப்பா இந்த அளவுக்கு தண்ணியா தான் இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறமா நல்லாவே திக்காகும். நம்ம இதுல பொட்டுக்கல்ல எல்லாம் அரைச்சு சேர்த்துருக்கறனால இந்த ஸ்டேஜ்லயே ஸ்டவ்வை வந்து அணைச்சிக்கலாம். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான கும்பகோணம் கடப்பா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசையோட வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல கும்பகோணம் கடப்பாவை இந்த மெஷர்மெண்ட்ஸ்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். நம்ம வச்சிருக்கிற கடப்பா ஒரு நாலுல இருந்து அஞ்சு பேர் தாராளமா சாப்பிடலாங்க. இதே போல கடப்பாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.